நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இளவாலை சேந்தாங்குளம் வீதியில் வந்து அந்த காபெட் ரோட்லேருந்து ரெண்டாவது காணியாக ஒரு நாற்பத்தி ஆறு பரப்பு காணி வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த காணி சம்மந்தமாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கோம். உள்ளே வந்து இப்போ பப்பாசி நட்டுருக்கணும். மற்ற நீங்கள் பார்த்தீங்கன்னா முந்திரிகை தோட்டம் செய்யக்கூடிய இடத்துக்கும் இந்த மண் வந்து உகந்த மண்ணாக இருக்குது. ஃபுல்லாக வந்து செம்மண் காணி தான். தோட்டம் செய்கிறதுக்கெல்லாம் இது நல்ல ஒரு நிலம். நீங்கள் வீடு கட்டுறாலோ இல்லை பண்ணை செய்கிறன்றாலோ இந்த காணி வந்து உங்களுக்கு ஒரு உகந்த அமைவிடமாக வந்து இருக்கும். இந்த காபெட் ரோட்டில் இருந்து இது ரெண்டாவது காணியாக இருக்குது. அதோட இந்த காபெட் ரோட்டில் வந்து கை டென்ஷன் பயிர் போது சோலார் சிஸ்டம் செய்கிற ஆட்களுக்கு இது சரியான ஒரு காணியாக இருக்கும். என்று சொன்னால் ஐம்பது மீட்டர்லேயே ஹை டென்ஷன் வயர் போகுது. இது அந்த ரெண்டாவது காணியாக இருந்தாலும் அந்த பாதையை பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இருபது அடி பாதை தான் போகுது. பெரிய ஒரு லேன் உண்டு. அந்த லேனின் முகப்பை பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இதுக்கு ஒரு நூறு அடி வரும். பின்னுக்கு வந்து நல்லா அகண்டு போகுது. இந்த காணிக்கை வந்து ஒரு பழைய வீடு ஒன்று இருக்குது. அதுவும் ஒரு நல்ல பாவிக்கக்கூடிய ஒரு நிலைமையிலான் இருக்குது. நீங்கள் வேணுமெண்டா வச்சிருக்கலாம், இல்லைன்னு சொன்னால் இடித்து போட்டு புது வீடு கட்டுறனாலும் கட்டலாம். மற்ற இதுக்குள்ள வந்து ஒரு வெட்டு கிணறு ஒன்று இருக்குது, பங்கு கிணறு தான். இதுக்குள்ள தோட்டம் செய்கிற வந்து இந்த ஜூன் மாதத்துலேருந்து விட்டுருவினோம். நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணி சம்மந்தமான நீங்கள் மேலதிக தகவலை பெறணும்னு சொல்லி சொன்னால் டிஸ்பிளேயில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்வதன் மூலமாக இந்த காணி சம்மந்தமான மேலதிக தகவலை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணிக்கு உரிமையாளர் சொல்கிற விலையை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பரப்பு வந்து பதிமூன்று லட்சம் சொல்கிறார். நீங்கள் நேராக வந்து விலை பேசி கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.